ஓம் ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் 83 கந்த சஷ்டி விரதம் பாகம் 1. ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். கந்த சஷ்டிக்கு உரித்தான 6 நாட்களும் விரதம் இருந்து ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டோத்திரம், திரிசதி, சகஸ்ரநாமம், திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம், பகை கடிதல், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அனுபூதி போன்றவற்றை பாராயணம் செய்திட கோழைத்தனம் விலகி பகைவர்களால் வரும் துன்பங்கள் மறைந்து அற்புதமான முறையில் மனோதைரியம், வீடு வாகன வசதிகள் பெற இறை அருளால் வழி கிட்டும். தன்னால் உண்மையான மனதுடன் பூஜை செய்ய முடியவில்லையே என ஏங்குவோர்க்கு கந்த சஷ்டி உற்சவத்தின் 6 நாட்கள் விரதமானது கைமேல் பலன் அளிக்கும். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் குலதெய்வ வழிபாட்டோடு இஷ்ட தெய்வ மூர்த்தி ஒன்றையும் தேர்ந்தெடுத்து அம்மூர்த்தியை தினந்தோறும் பூஜிக்க வேண்டும். ஒருவனே தேவன் என்பது உண்மையே. ஆனால் ஒருமுகப்பட்ட நிலையில் இறைவனை வழிபடும் உயர்ந்த நிலை கிட்டும் வரை ஒரே தேவனை பல உருவங்களில் வழிபடுதலே இறைவனை அடையும் எளிய வழி ஆகும். பெரும்பான்மையான ஆத்திக பெருமக்கள் ஸ்ரீ முருகப்பெருமானையே இஷ்டமூர்த்தியாக தேர்ந்தெடுத்து உள்ளனர். அப்பனே முருகா காப்பாத்துடாப்பா என்று உரிமையோடு நாம் பேசுகின்ற தெய்வமூர்த்தி முருகப்பெருமானே. முருகா ஏண்டாப்பா இவ்வளவு சோதனை தந்து கஷ்டப்படுத்துற என்று வாத்சல்யத்துடன் சிநேக பாவனையில் நாம் உரிமையோடு பேசக்கூடிய தெய்வமே கந்தவேளே. சூர சம்ஹாரம் எனில் நம்மிடம் குடிகொண்டிருக்கும் மோகம், லோபம், மதம், மாச்சரியம், விரகம், பொறாமை, பகைமை போன்ற அசுர குணங்கள் சம்ஹாரிக்கப்பட வேண்டியவையாகும் என்பதையே உணர்த்துகிறது. 6 நாட்களிலும் முருகப்பெருமானின் 6 சிரசுகளும் விதவிதமான அனுகிரகங்களை அருள் பாலிக்கின்றன. நம்மிடம் உள்ள அசுர குணங்களை சம்ஹாரம் செய்தால்தான் உண்மையான பக்தியை பெறுவோம், இறை தரிசனம் பெறுவோம், பிறவி பிணி அகலும். இம்மூன்றையும் ஒருங்கே தர வல்லது குரு அருளே. குரு குகனாகிய குமரப்பெருமாளே சர்க்குருமார்களாக எங்கும் வியாபிக்கின்றனர். தந்தைக்கு உபதேசித்த ஞான தந்தையாம் வடிவேலன் எளிமையான பூஜையிலேயே மகிழ்வடைகிறான்.
6 நாள் கந்த சஷ்டி விரதத்தினை வருடந்தோறும் கொண்டாடிட நம்மிடம் உறையும் சூர பதும அசுர குணங்களை எளிதில் வென்று பிறவி பிணியை சம்ஹாரம் செய்யும் வழி காணலாம். நவராத்திரி பூஜை, கந்த சஷ்டி விரதம், தீபாவளி, பொங்கல், மாலையபட்ச தர்ப்பணங்கள் போன்ற பல பண்டிகைகளும் தான தர்மங்களுடன் கூடிய பூஜைகளையே உன்னத பக்தி நிலை தரும் மார்க்கம் என வலியுறுத்துகின்றன. தான தர்மங்களும் இறை பணிகளுமே பல தீய குணங்களை அழித்து கர்ம வினைகளை போக்கி தூய மனத்தை பக்தி நெருக்கி மூலதனம் ஆக்குகின்றன. 6 திதிகளில் முதல் திதியான பிரதமைக்குரிய பூஜையில் தாயை இழந்தவர்கள் தன் தாய் உயிரோடு இருந்தால் என்ன வயதாகி இருக்குமோ குறைந்தது அத்துணை வருடங்கள் பழமையான திருக்கோயிலை தேர்ந்தெடுத்தல் வேண்டும். உதாரணமாக இவ்வருடம் தன் தாய் உயிரோடு இருந்தால் 80 வயது ஆகி இருக்கும் என்று கணக்கிட்டால் 80 வருடங்களுக்கு மேல் தொன்மையான கோயிலை தேர்ந்தெடுத்தல் வேண்டும். 60, 65, 71, 82 என்றவாறு தாயின் வயது அமைந்திருந்தால் முதல் இலக்கை கொண்டு 7 அல்லது 8 புடவைகளை தானமாக அக்குறிப்பிட்ட கோயிலில் ஏழைகளுக்கு அளிக்க வேண்டும். ரவிக்கை துணி உள்ளாடைகளோடு சேர்த்து தானமளித்தல் விசேஷமானதாகும். இவ்வாறு தானம் செய்திட இறந்த தாய் மேற்கண்ட தானத்தை பெறுபவர்களாக உருக்கொண்டு அல்லது தானத்தை பெறுபவர்களின் உருவத்தில் ஆவாகனமாகி தானத்தை பெற்று நிறைந்த ஆசிகளை வழங்கிச் செல்கின்றனர். மேலுலகில் இருந்து தன் தாய் நேரடியாகவே ஆசி வழங்குதல் கூடாதா என்று கேட்டிடலாம். மேலுலகம் சென்றவுடன் அத்தாய் ஆன்மாவிற்கு இப்பிறவி பிள்ளைகள் மட்டுமின்றி எத்தனையோ பிறவிகளில் பெற்ற ஆயிரம் ஆயிரம் பிள்ளைகளை கவனித்து ஆளாக்கி ஆசீர்வதிக்கின்ற பெரிய பொறுப்பு அமைகின்றது. எனவே எவ்வித பாரபட்சமும் இல்லாது குருவருளுடன் தான தர்மங்கள், இறை திருப்பணிகள், ஏழைகளுக்கு சேவைகள் புரிந்து நல்வழியில் நடக்கும் சந்ததியினருக்கு மிகுந்த ஆசீர்வாதங்களை அருள்கின்றனர். இவ்வாறாக தர்ப்பணங்கள், தான தர்மங்கள் செய்வோர்க்கே இறந்த தாயின் பரிபூரண ஆசிகள் கிட்டும். தற்காலத்தில் தர்ப்பணங்கள் முறையாக செய்வது அருகி விட்டமையால் மேற்கண்ட முறையில் சித்தர்கள் அருள்கின்ற தானங்களே தக்க பரிகாரங்களாக அமைந்து பித்ருக்களின் ஆசீர்வாதத்துடன் அவர்தம் வம்சாவழியினரை காப்பாற்றுகின்றது.
பித்ரு பூஜை. பொதுவாக அமாவாசை அன்று அனைத்து பித்ருக்களும் பூலோகத்தில் கடல், ஆறு, கோயில்கள், குறித்த தீர்த்தங்கள் போன்றவற்றில் கூடி தர்ப்பணங்களை நேரடியாக பெறுகின்றனர். ஏனைய இடத்தில் செய்யும் தர்ப்பணங்கள் ஸ்வதா என்னும் தேவி பெற்று சென்று பித்ருலோகத்தில் சமர்ப்பிக்கின்றாள். திருவிடைமருதூர், காசி, திருவள்ளூர், கும்பகோணம், சக்கரப்படித்துறை, கயா, பிரயாகை, திருப்புல்லானி, தர்பசயனம், ராமேஸ்வரம், தனுஷ்கோடி மற்றும் இதர புண்ணிய நதிகள், தீர்த்தங்கள், சமுத்திரங்களில் செய்யப்படும் தர்ப்பணங்களை ஸ்வதா தேவி இத்தலங்களில் கூடுகின்ற பித்ருக்களிடம் நேரடியாகவே அளிக்கின்றாள். இத்தலங்களில் பித்ருக்களின் மூர்த்திகளின் ஆசி பன்மடங்காக பெருகி இத்திருத்தல தெய்வ மூர்த்திகளின் திரண்ட அனுகிரகத்தையும் பெற்று தருகின்றது. அமாவாசைக்கு பிறகு பித்ருக்கள் தங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்காக, தெய்வ தரிசனத்திற்காக பல பூஜைகளையும் தம்முடைய வம்சாவழியினரை கரையேற்றுவதற்காக அவர்கள் மூலம் பல தான தர்மங்களையும் ஆற்றுகின்றனர். இவ்வகையில் தாய் வர்க்கத்தை சேர்ந்த பித்ருக்கள் சுக்லபக்ஷ பிரதமை திதியில், அதாவது அமாவாசைக்கு அடுத்த பிரதமை திதியில் சந்திர மண்டலத்தில் ஓம யாக வேள்விகளை நடத்த ஸ்ரீ பரமசிவனின் சிரசில் ஒளிரும் பாக்கியம் பெற்ற ஸ்ரீ நட்சத்திர பூஷண சந்திர பகவானை துதிக்கின்றனர். ஜன்ம நட்சத்திரத்திற்கும் சந்திர கிரகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. எனவேதான் பிரதமை திதியில் தாய் வர்க்க பித்ருக்கள் தம் வம்சாவளியினருக்காக சந்திர பகவானிற்கு பூஜைகள் செய்கின்றனர். இத்திதியில் ஏற்கனவே கூறியவாறு குறித்த கால தொன்மையுடைய கோயில்களில் செய்யும் தான தர்மங்கள் சந்திர பகவானையும் தாய் வர்க்க பித்ருக்களையும் இறை அருளால் திருப்திப்படுத்தும். குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் கந்த சஷ்டி விரதத்தினை முறையாக உரிய தான தர்மங்களுடன் அனுஷ்டிக்கும் முறையை பல்லாண்டுகளுக்கு முன்பே அருளி உள்ளார்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம், 1994ஆம் ஆண்டு நவம்பர் மாதம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம்.